எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம், எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம். நீர் என்னை நினைப்பதற்கும் நீர் என்னை எண்ணுவதற்கும் அப்பா நான் எம்மாத்திரம், ஏசப்பா நான் எம்மாத்திரம்.
அசுத்த ஆவிகளை துரத்த தேவன் நமக்கு என்ன தராரு? அதிகாரம் கொடுக்கிறார். இதுக்காக நீங்க ஜெபம் பண்ணி ஏய், ஓய்ன்னு ஒரு குரலும் கொடுக்க வேணாம், அமைதியா நின்னா போதும். பிசாசு உங்களை விட்டு தானா பயந்து ஓடிவிடும். பட் அதிகாரம் வந்துடுச்சுன்னா we will shake the world. அதான் உண்மை. We can shake the world. அடுத்த ஒரு சொல்றாரு, சகல வியாதிகளையும் நோய்களையும் துரத்தவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இன்னைக்கு அபிஷேகம் நம்ம மேல வந்துடுச்சுன்னா நம்ம ஜெபம் பண்ண கட்டாயம் எல்லா வியாதியும் ஓடும், சகல நோயும் ஓடும். நான் இவ்வளவு நல்லா பேசிட்டு இருக்கிறேன்ல, என்னை பற்றி சொன்னாங்களா என்னன்னு?
சொல்ல சொல்ல.
சொல்ல. எனக்கு 5 ஸ்டண்ட், எனக்கு 5 ஸ்டண்ட் இருக்குது. யாரோ சொல்லுவாங்களா, நம்புவாங்களா? நான் பேசுறதை பார்த்து, நான் டிரைவ் பண்றதை பார்த்து, நான் நிக்கிறதை பார்த்து யாரோ சொல்லுவாங்க எனக்கு 5 ஸ்டண்ட் இருக்குன்னு. ஹார்ட்ல எனக்கு 5 ஸ்டண்ட். 3 முறை பயங்கரமான கார்டியக் அரெஸ்ட் வந்துச்சு, பயங்கரமான ஹார்ட் பெயின், செஸ்ட் பெயின். நான் டாக்டர்கிட்ட போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான். ஆனா யாருக்கும் தெரியாது, என் வீட்டார்ட்ட யார்ட்டும் சொல்லலை. ஒரே ஒரு வார்த்தை நான் ஆண்டவர்கிட்ட மட்டும் சொன்னேன், ஆண்டவரே, I shouldn't die, I shouldn't die, I still have some work to be done, Lord, save me if you want, save me if you want. அவ்வளவுதான். 4வது அட்டாக் வரும்போது தான் எனக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. என்னை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. அப்போதான் 3 ஸ்டண்ட் வச்சாங்க. அதுக்கு பிற்பாடு ஒரு 3 வருஷம் கழிச்சு அடுத்து 2 ஸ்டண்ட் வச்சாங்க. 5 ஸ்டண்டோட நான் இருக்கிறேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்றேன், ஆண்டவர் அபிஷேகம் பண்ணின மட்டும்தான், அந்த அதிகாரத்தினால்தான் என்னுடைய வியாதி எனக்கு வியாதியா எனக்கு தெரியல. அல்லேலூயா. Of course we are all humans. நம்மெல்லாம் ஹியூமன் பீயிங். அப்ப ஏங்க உங்களுக்கு கார்டியக் அரெஸ்ட் வந்துச்சு, நீங்க ஏங்க 5 ஸ்டென்ட் வச்சீங்க அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கலாம். ஆனா உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் அப்படின்ற வார்த்தை நிறைவேறணும் இல்ல. அதுக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த பலவீனம். ஆனா பலத்தையும் தேவன் கொடுத்திருக்கின்றார். கேட்டு பாருங்க அருமையான ரெவரண்ட் சாம, நாங்க 2 பேரும் அவரை கூப்பிட்டு நான் போவேன். அவர் சொல்வார், நான் வேணா டிரைவ் பண்றேன். நோ, You shouldn't drive. Kanyakumari வரைக்கும் போவோம், அங்கேருந்து அப்படியே பெங்களூர் போவோம், அங்கேருந்து இந்த பக்கம் காரைக்கால், இந்த பக்கம் பாண்டிச்சேரி சுற்றிட்டு இந்த பக்கம் வருவோம். நான் தனியாக டிரைவ் பண்ணுவேன், யாரையும் டிரைவ் பண்ண விட மாட்டேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி டிரைவிங் என் டிரைவிங் கிடையாது. நீங்கள் உட்கார முடியாது. நமக்கு பலவீனம் இருக்க தான் செய்யும், பாடுகள் இருக்க தான் செய்யும், பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஏன் ஆண்டவர் இந்த பிரச்சனையை கொடுத்தாரு, நான் ஊழியத்தை செய்யறேனே இருக்குப்பா. ஊழியக்காரன் அதிகமான பிரச்சனையை கொடுப்பார். காரணம், he has to experience. நம்ம அனுபவத்தோட கூட இருந்தாதான் மற்றவர்களுக்காக ஜெபிக்க முடியும். நாம அனுபவப்பட்டாதான் மற்றவங்க நம்ம சொல்ல முடியும். அனுபவம் இல்லாம ஒண்ணுமே சொல்ல முடியாது. என் வாழ்க்கையில நான் செய்யாத வேலையே கிடையாது. திருடல, பொய் சொல்லி ரெண்டு மட்டும் நான் செய்யல, மற்ற எல்லா வேலையும் செய்திருக்கேன். என்னென்ன வேலை இருக்குன்னு நீங்க நினைக்கிறேன் அத்தனை வேலையும் நான் செய்திருக்கிறேன். அத்தனை வேலைகளையும் நான் செய்திருக்கிறேன். அதே மாதிரி என்னென்ன படிக்க முடியும் அத்தனையும் படிச்சிருக்கிறேன். படிக்காம நான் இல்லை. என்ன மாதிரி ஸ்காலர் வேணா கூட்டுவாங்க. எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, not because of my wisdom, என்னுடைய விஸ்டத்தினால் வந்ததே கிடையாது. நிஜமா சொல்லி நம்ப மாட்டீங்க. டெய்லி காலையில் இங்கே வந்து 1 hour அல்லது 5 hours அப்படியே உட்காந்துருப்பேன். முட்டி போட்டேன்னா முடிஞ்சு போச்சு. ஆரம்ப காலத்துல வீடுகளே இல்லாத காலத்துல இங்க வந்து 10 நாள் 15 நாள் உபவாசத்தோடு உட்கார்ந்துருப்பேன். ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஏன்னா இங்க தண்ணி கிடைக்காது, முதல் காரியம். அடுத்தது இங்க வரணும், யாராலும் வர முடியாது, சாப்பாடு கூட எடுத்துட்டு வர முடியாது. ஒரே ஒரு பாய் தலைக்கான, அவ்வளவுதான். அப்ப ஃபேனு கிடையாது, லைட்டு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. 15 நாள் 20 நாள் இங்கேயே உட்கார்ந்து கிடப்பேன். Just get the power of the Holy Spirit, அவ்வளவுதான். ஆண்டவருடைய அதிகாரம் பெற்றுக்கொள்ளணும், அது ஒண்ணுதான். அதுதான் அன்னைக்கு பேஸ்மெண்ட். அதனால இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுது, நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன். Nothing else.
நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நீ நினைப்பதற்கு அப்பா நான் மாத்திரம், ஏசப்பா நான் மாத்திரம், அப்பா நான் மாத்திரம், ஏசப்பா நான் மாத்திரம்.